ரைட், பார்க்கலாமா? இப்போ போலீஸ் எக்ஸாம்க்கு புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த கிளாஸ், சரியா? இப்போ ஃபஸ்ட்டு எப்படி எக்ஸாம், எவ்வளோ மார்க்கு, எப்படி எடுக்கிறாங்க, ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். மொத்தம் நூறு மார்க்கு, ஓகேவா? நூறு மார்க்கில் ரிட்டன் எக்ஸாம் வந்து செவன்ட்டி மார்க்ஸ், இருபத்தி நாலு மார்க் வந்துட்டு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், ஒரு ரன்னிங்கு, சரியா, ஒரு ஜம்பிங் ஈவெண்ட்டு, ஜென்ஸுக்கு அப்படின்னாக்கா கயிறு ஏறுறது, உமன்ஸுக்கு வந்து கயிறு ஏறுறதுக்கு தான் வேறு ஒரு ஈவெண்ட் இருக்கும், த்ரோ ஈவெண்ட் ஏதாவது இருக்கும், ஓகேவா? அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு ஸ்டார் ரெண்டு ஸ்டார் அந்த மாதிரி அடித்தோம்னா இவ்வளோ மார்க்குன்னு இருக்குது, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது தனியாக பார்ப்போம். அப்புறம் ஸ்பெஷல் மார்க்கு ஆறு. ஸ்பெஷல் மார்க்குன்னா நீங்கள் இது வரைக்கும் படித்ததெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்கீங்க, என்சிசி, ஸ்போர்ட்ஸு, ஓகேவா, என்எஸ்எஸ்ஸு, அதுக்கெல்லாம் மார்க் கொடுப்பாங்க. அதுக்கு ஆறு மார்க். என்ன சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களோ அதை பொறுத்து. டோட்டலாக ஹண்ட்ரட் மார்க்ஸ். இதில் யார் அதிக மார்க் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வேலை, ஓகேவா? ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது ரிட்டன் எக்ஸாம். என்னென்ன எழுபது மார்க்குக்கு என்ன எப்படி இருக்கும் எக்ஸாமு, எதில் எதுலேருந்து கொஷின் கேட்பாங்க, என்ன படிக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ரிட்டன் எக்ஸாமில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இது எலிஜிபிள் மட்டும்தான், அந்த செவன்ட்டி மார்க்கில் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. செவன்ட்டி மார்க்ஸுக்கு கன்சிடர் பண்ணுறது அது அடுத்த பேப்பர். ஃபஸ்ட்டு வந்து தமிழ் ஒரு பேப்பர் இருக்கும். தமிழில் மினிமம் நாற்பது பர்சன்டேஜ் மார்க் எடுத்தால் தான் இந்த பேப்பரை திருத்துவாங்க. இந்த எழுபது மார்க்குக்கு எழுதுறதில்ல அந்த பேப்பரை திருத்துவாங்க.
ஃபஸ்ட்டு அந்த பேப்பர் இருக்கும்.
ஆமாம், சரியா? ஃபஸ்ட்டு எடுப்பாங்க, ரெண்டும் ஒரே நாள் தான் எழுதுவீங்க, ஒரே நேரத்தில் தான் எழுதுவீங்க எக்ஸாமு. பட் இதை ஃபஸ்ட்டு எழுதி கொடுத்துருவீங்க, ஓகே. அடுத்த அது அடுத்தது அது அது எழுதணும். அப்புறம் சொல்லிடுறேன், இப்போது தமிழ் பேப்பர் ஃபஸ்ட்டு வேல்யூ பண்ணுவாங்க. இப்போ எண்பது கொஸ்டின் இருக்கும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எயிட்டி கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் கரெக்டாக அடிச்சிட்டிங்கன்னா தான் மினிமம் முப்பத்தி ரெண்டு மார்க் எடுக்கணும். முப்பத்தி ரெண்டு போதும், ஆ பாஸ்.
சார், முப்பத்தி ரெண்டு எடுத்தால் பாஸ்.
சும்மா சேர்த்து எழுது, பிரித்து எழுது, இலக்கணம் தான் நிறையா இருக்கும், பொருள், சரியா? அப்புறம் இலக்கியம் கூட கொஞ்சம் இருக்கும். டென்த் வரைக்கும் உள்ள புக்கு படித்தா போதும், ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம்.
சார், இப்போ சப்போஸ் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எடுத்துட்டு
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் முப்பத்தொன்று எடுத்தாவே உங்கள் பேப்பரு அவ்வளோதான், அதோட ரிஜெக்டட். மெயின்ஸு பேப்பர் திருத்த மாட்டாங்க, சரியா? மினிமம் முப்பத்தி ரெண்டு எடுத்துருக்கணும். ரைட், அதாங்க போட்டிருக்கு பாருங்கள். இதுக்கு ஒரு மணி நேரம் இருபது நிமிஷங்க டைமிங். அது ஈஸியாக தான் இருக்கும், ஓகேவா? மினிமம் மார்க்கு ஃபார்ட்டி. அப்போ எண்பதில் ஃபார்ட்டினா அளவு முப்பத்தி ரெண்டு மார்க் எடுக்கும்.
அப்ஜெக்டிவ் டைப் கொஷின் எப்படி இருக்குன்னா, ஒரு கொஷின் கொடுத்துருவாங்க, நாலு ஆப்ஷன் இருக்கும், ஏபிசிடி, எது சரியான ஆப்ஷனா அது சூஸ் the best answer அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பொருத்தமான விடையை தேர்ந்தெடு, அந்த மாதிரி. இங்கே வந்துட்டு காம்படிட்டிவ் எக்ஸாம் இதில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் அப்படிம்பாங்க. சரியா? அப்ஜெக்டிவ் டைப் ஸ்கூலில் வந்து இப்படி சொல்லியிருப்பீங்க, choose the most best answer அப்படின்னு. அதான் நாளை பார்த்து இது எது ஆன்சர் வரும் அப்படின்னு டிக் பண்ணணும், அவ்வளோதான். இதுக்கு என்ன படிக்கணும்? ஸ்கூல் புக்கு படித்தா போதும். அடுத்தது மெயின் ரிட்டன், அந்த எழுபது மார்க்குக்கு செவன்ட்டி மார்க்ஸ். ஜென்ரல் நாலேஜ் நாற்பத்தஞ்சு. சைக்காலஜி அப்படிம்பாங்க. சைக்காலஜி தமிழில் உளவியலா? ஒரே நிமிஷம், ஓகேவா? சைக்காலஜி உளவியல்னு சொல்லுவாங்க. உளவியல்லாம் ஒன்றும் இல்லை, நீ புரிஞ்சு ஒரு வேலையை செய்கிறியான்னு பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
சைக்காலஜினா என்ன சார்?
அதான் சொல்கிறேன் உளவியல். அதாவது வேறு எக்ஸாமில் என்ன சொல்லுவாங்க, ஆப்டிடியூட் ரீசனிங்பாங்க. ஆப்டிடியூட் அதான் சைக்காலஜிம்பாங்க. இங்கே உளவியல் ஆப்டிடியூட் ரீசனிங்கே மேக்ஸ்லாம் கிடையாது. அது ஆக்சுவலாக மேக்ஸ் தெரிஞ்சிருந்தால் தான் அதை ஷார்ட்கட்டாக போட முடியும், அவ்வளோதான். மற்றபடி மேக்ஸ் கிடையாது அது.
சைக்காலஜி சொல்லிக் கொடுப்பீங்க.
ஆ ஆப்டிடியூட் அண்டு ரீசன் ரீசனிங் புரிஞ்சு வேலை செய்கிறீங்களா, அதுக்கு தான் அது. அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான். அதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின்னு, ஜென்ரல் நாலேஜ்லேருந்து நாற்பத்தஞ்சு கொஸ்டின், டோட்டலாக செவன்ட்டி.
அதாவது சைக்காலஜினா அந்த பிளட் ரிலேஷன், இப்போ
ஆ அது மேக்ஸ்லேயே வந்துட்டு சதவீதம், பின்னம்,
இந்த சார்ட் கொடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சார்ட்டு பை சார்ட்டு அந்த மாதிரி கொடுத்து
அது மாதிரிலாம் கொடுத்து அது மாதிரிலாம் கேட்பாங்க. சரியா? ரொம்ப ஈஸியாக இருக்கும். புரிஞ்சு புரிஞ்சிட்டு வேலை செய்கிறீங்களா,
அதையும் நீங்கள் கைட் பண்ணுவீங்களா சார்?
அதெல்லாமே சொல்லி கொடுத்துருவேன். நீங்கள் கற்றுக்கணும், ரெடியாக இருக்கணும். ஆப்டிடியூட் அண்டு ரீசனிங் அப்படின்னு மற்ற இதில் சொல்லுவாங்க, இதில் சைக்காலஜிம்பாங்க, அவ்வளோதான்.
சார் இதில் ஜென்ரல் நாலேஜ்னா எப்படிங்க சார்? ஜென்ரலாக
ஜென்ரல் நாலேஜ்னால் உங்களை சுற்றியில் நடக்கிறது, உங்களை சுற்றியில் நடக்கிறத தான் என்னவா வச்சுருக்கான், சப்ஜெக்டாக பிரித்து வச்சுருக்கான்.
இப்போ இப்போ தமிழ்நாடு
இதில் ஸ்கூலில் அறிவியல். இப்போ இந்த ஃபேன் இருக்கா, ஃபேனில் ஃபேன் எப்படி ஓடுது அப்படின்னு தெரியணும்.
இல்லை ஸ்கூலில் வந்து ஜென்ரல் நாலேஜ்னா தமிழ்நாட்டுக்கு யார் ஃபஸ்ட்டு சிஎம் அந்த மாதிரி
அந்த மாதிரி அதை விட்ருங்க, அது கரண்ட் அஃபேர், அதை விட்ருங்க. இங்கே ஜென்ரல் நாலேஜ்னால் அப்படி கிடையாது. ஜென்ரல் நாலேஜ் மீன்ஸ் ஜென்ரல் நாலேஜும்பாங்க, ஜென்ரல் ஸ்டடீஸும்பாங்க, எப்படி வேணாலும். உன்னை சுற்றியிலும் நடக்கிறது, ஃபேன் எப்படி ஓடுது,
கரண்ட்னால கரண்ட்
கரண்ட்டுனா என்ன, அதுக்கான அழகு என்ன, புரியுதா? அந்த மாதிரி உன்னை உன்னை சுற்றியிலும் நடக்கிற விஷயம்லாம் நீ புரிஞ்சிருக்கியான்னு டெஸ்ட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் எங்கே இருக்கும்? ஸ்கூல் புக்கில் இருக்கும். சரியா? சயின்ஸு, பயாலஜி, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு இதெல்லாமே எங்கே நடக்கிறது? நம்மளை சுற்றியில் நடக்கிறதா அங்கே சப்ஜெக்டாக பிரித்து வச்சுருக்காங்க. அப்புறம் ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி எல்லாமே எங்கே நம்மளை சுற்றியில் நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே. சிவிக்ஸு, அரசாங்கம் எப்படி நடக்குது என்ன, அப்புறம் எக்கனாமிக்ஸு.
சார். ஆனால் அந்த அந்த புக்கில் மூணு டேர்ம் இருக்குது.
ஆ
அந்த மூணு டேர்மில் நீங்கள் எது எதுன்னு சொல்லுவீங்களா படிக்க?
ஆமாம் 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 நான் மெட்டீரியல் தருவேன்.
ஓகே.
மெட்டீரியல் வச்சுக்கோங்க, அது போதும். அப்புறம் நான் சொல்கிற கான்செப்ட் ஸோ கான்செப்ட்லாம் நான் கதை சொல்கிறேன்ல, அதை வச்சு எழுதிடலாம். ஆ ரைட். அந்த மாதிரி புக்கு வச்சுருக்கீங்களா?
இல்லைங்க.
இல்லையா? வாங்கிடுங்க ஒரு செட்டு.
என்னென்ன புக்கு சார்?
சயின்ஸு சோசியல் சயின்ஸ் மட்டும் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும், ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் சயின்ஸு சோசியல் சயின்ஸ் மூணுமே வாங்கணும்.
எல்லாமே வாங்கணுமா? இல்லை, அதில் மூணு டேமாக இருக்குது, ஒவ்வொரு டேமுக்கும் இருக்கு.
வாங்கிடுங்க, வாங்கி வச்சுக்கோங்க. டைம் தான் இருக்குல்ல, நான் நடத்துனது போக சும்மா போய் கதைலாம் சொல்லுவேன், வீடியோ போட்டு பார்த்துக்கோங்க. ஒரு தடவை புக் எடுத்து படிங்க, ஓகேவா? ரைட்.
நீங்கள் இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அந்த மாதிரி கொடுப்பீங்களா சார்?
ஆ ஆ மெட்டீரியல் தந்துடுவேன், மெட்டீரியலும் கொடுத்துருவேன். அந்த மாதிரி அவ்வளோதாங்க. இதுக்கு ஸ்கூல் புக்கு படிக்கணும்.
சார், இந்த எழுபது மார்க் எவ்வளோ எடுத்தால் சார் பாஸ்?
அது அங்கே பாருங்க, மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தால் பாஸு
டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்தாலே பாஸ்
பாஸு. ஆனால் வேலை கிடைக்காது.
ஏன் சார்?
எல் நிறைய பேர் டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்துருவான், சரியா? எல்லாத்துக்கும் வேலை கொடுக்க முடியுமா? மூணு லட்சம் நாலு லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. எல்லோரும் பாஸ் ஆயிடுவான். பட் அதில் யார் டாப் ரேங்க் இருக்காங்களோ, இப்போ ஐயாயிரம் வேகன்சியாக டாப்பில் ஐயாயிரம் பேர் இருக்காங்களே, கம்யூனல் சிஸ்டம்லாம் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். இப்போ நீ என்ன பண்ணணும்? டாப்பு ஐயா ஐயாயிரம் வேகன்சி அப்படின்னாக்கா
ஒரு சிக்ஸ்டிக்கு ஏம் வச்சா தான்.
ஆமாம் சிக்ஸ்டி எய்ம் வைக்கணும். சிக்ஸ்டி அதுக்கு மேலே தான் வைக்கணும், ஓகேவா? ரைட். ஒரு அஞ்சு மடங்கு அந்த மாதிரி வந்து இதுக்கு கூப்பிடுவாங்க ஃபிசிக்கலுக்கு. ஐயாயிரம்னா இருபத்தஞ்சாயிரம் பேரை கூப்பிடுவாங்க ஃபிசிக்கலுக்கு. அப்புறம் அதிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி ரெண்டு மார்க்கையும் சேர்த்து அதில் யார் டாப் எடுக்கிறானோ அவனுக்கு தான் வேலை. அப்புறம் நிறைய பேர் பயப்படுவாங்க, ஐயோ எல்லாம் கவர்மெண்ட் வேலைன்னா காசு கொடுத்தா தான், பணம் வாங்கிட்டு தான் போடுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நீ கரெக்டாக சின்சியராக படித்த அப்படின்னா உனக்கு வேலை, உனக்கு போட்டி நீ தான், சரியா? ரைட். நம்மளது கிளாஸ் இருக்குது, நம்மளது புரிஞ்சு படிக்கிற மாதிரி இருக்கும் ஓரளவுக்கு. ஸோ கான்செப்டை லைட்டாக புரிஞ்சுக்கிட்டே அப்படின்னா அங்கே ஈஸியாக இருக்கும், சரியா? ரைட். அதேமாதிரி சைக்காலஜியில் மேக்ஸு, பேசிக் மேக்ஸ் தெரிஞ்சிருந்தால் சைக்காலஜி செம்ம ஈஸி. பேசிக் மேக்ஸு சொல்லித்தரேன், ஓகேவா? ரைட்.
மேக்ஸ் தான் சார் கொஞ்சம் வீக்.
ம் நான் பேசிக் மேக்ஸு சொல்லித்தரேன் இல்லையா, அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா கொஷினை பார்த்தோன்னே ஆன்சர் போடலாம், ஃபார்முலா யூஸ் பண்ண தேவையில்ல. சைக்காலஜிலாம் இருக்குல்ல, கொஷினை பார்த்தோன்னா கொஷினை புரிஞ்சுக்கிட்டே அப்படின்னா நாலு ஆப்ஷன் இருக்கும், இதுதான் வரும் அப்படின்னு போட்டுன்னா ஆன்சர்.
மேக்ஸுக்கும் சைக்காலஜியில் வரும்.
சைக்காலஜி தான். அங்கேயும் ஒன்று ரெண்டு கொஸ்டின் வரும் மேக்ஸு, சும்மா பேசிக்காக இருக்கும். சைக்காலஜி தான் மேக்ஸும்பாங்க. ஓகேவா? பேசிக் மேக்ஸ் புரிஞ்சிருந்தா சைக்காலஜி பார்த்தோன்னு கொஸ்டின் பார்த்தோம் இதாண்டா வரும் அப்படின்னு. இதான் சொன்னால புரிஞ்சு வேலை செய்கிறீங்களான்னு செக் பண்ணுறாங்க, அவ்வளோ. அதுக்கு மேக்ஸை யூஸ் பண்ணுறாங்க. ரைட். இப்போ பேசிக் கிளாஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். ஓகேவா? ரைட்.